Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவிக்கு சூட் ஆகுற மாதிரி அழகாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி நம்ம தக்காளி சாதம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கரம் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் தூள், ஒரு லெமன், இது வந்து கசகசா சோம்பு சேர்த்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா 2 பட்டை வத்தல், அதாவது காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதை எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அப்படியே காம்போடு சேர்த்து அப்படியே கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ வந்து நான் குக்கரில் எண்ணெய் சூடாயிருச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன், சேர்த்துருக்கேன். அதில் வந்து இப்போ கசகசா போட்டாச்சு. அதுக்கப்புறமா பல்லாரி வெங்காயம் 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கட் பண்ணதை வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இந்த கசகசா சோம்பு போட்டோம்ல, அது வந்து கருகி போயிடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் சூடானதுமே அதுதான் ஃபஸ்ட்டில் சேர்ப்போம், அதனால கருகி போயிடும். கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பல்லாரி வெங்காயம் கட் பண்ணது 3 வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுமேவும் அது கூட வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நமக்கு தேவையான அளவு, நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த டேஸ்ட் பிடிக்கும்னு தெரியலை, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. 1 கிலோ ரைஸுக்கு தேவையான அளவு நான் இப்போ எல்லாமே சேர்த்துட்ருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலினால் கம்மியாக பண்ணாலாம் பத்தாது. அதனால் வந்து 1 கிலோ ரைஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு ஆனதுமே இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஜூஸ் இருக்கிற தக்காளினா 1/2 கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இது வந்து ஜூஸு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து 1/2 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சேர்த்தாச்சு.
அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அரிசி பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசி தான். இதுக்குன்னு நம்ம தனியாக பிரியாணி அரிசி அந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேண்டாம். நார்மலாக சமைக்கிற அரிசியிலே வந்து தக்காளி சாதம் சூப்பராக இருக்கிற மாதிரி பார்க்குறோம் இன்றைக்கி. இப்போ இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லைட்டாக அது வந்து அப்படியே வதங்கட்டும். தக்காளி வந்து அந்த பச்சை வாசனை போய் அந்த ஜூஸ் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். இப்போது தக்காளி வந்து பாதி வெந்து இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து இந்த மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா ஃபுல்லாக வந்து அப்படியே தக்காளியில் வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பக்கத்தில் ஆள் இல்லை, ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து திரும்ப இதை அப்படியே மூடி வச்சுட்டு ரைஸு சுத்தம் பண்ணிடலாம். இப்போ தக்காளி வந்து இந்த பதத்துக்கு நல்லா அப்படியே எண்ணெய் கக்கி அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்படியே வெறும் எண்ணெயாக வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை வந்து நம்ம இதில் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு இதில் வந்து லெமன் சேர்ப்போம். இப்போ வந்து இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி தக்காளி கூடயே உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா லெமன் புழிஞ்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பிரியாணி பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். லெமன் வந்து ஒரு லெமன் ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்குறத ஒரு வட்டம் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கை சாதம் கூட மிச்சம் வராத அளவுக்கு காலி பண்ணிடுவாங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம அடுத்ததாக சிக்கன் கிரேவி இதுக்கு செட் ஆகுற மாதிரி எப்படி வச்சிடலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தலாம். 3 பெரிய பல்லாரி வெங்காயம், 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்பு, அப்புறம் 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை, 2 தக்காளி, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு வந்து எப்போவுமே நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணி எடுத்துக்கிடுவேன். இஞ்சியும் பூண்டு சுத்தம் பண்ணி மிக்சி ஜாரில் அப்பப்போ தான் ரெடி பண்ணுவேன். நான் வந்து எப்போவுமே இதை ஸ்டாக் பண்ணி வைக்க மாட்டேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் இன்னும் அதிகம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்பப்போ நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கிற பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து இந்த சிக்கன் கிரேவிக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டை, இந்த கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துடலாம். இன்னொரு அடுப்பில் பக்கத்தில் அடுப்பில் வந்து குக்கரில் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து வெங்காயம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, அப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். நமக்கு வந்து இன்னும் 2 சேனல் இருக்குது. தையல் கற்றுக்கணும், வீட்டில் இருந்தே தையல் கற்றுக்கணும், பிள்ளைங்களை வச்சுட்டு வெளியிலலாம் போய் கற்றுக்க முடியலை அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க எல்லாருமே நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். பிரைசி லேடிஸ் டிசைனர் வந்து தமிழ் சேனல், பிரைசி ஸ்டிச்சிங் மலையாளம் வந்து மலையாள சேனல், 2 சேனல் இருக்குது. நமக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நமக்கு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சுத்தமாக டெய்லரிங் தெரியாது, தைக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்தே வெளியில் தைச்சி கொடுக்குற அளவுக்கு மாதம் வருமானம் வர்ற அளவுக்கு தைச்சி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம் பிகினர்ஸுக்கெல்லாம். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இப்போ இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துடலாம். நான் வந்து சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுட்டு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு வடிதட்டில் போட்டு வச்சுருவேன். இது பார்த்தீங்கன்னா அப்படி இதில் தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா இந்த சிக்கனை வந்து அப்படியே சேர்த்தரலாம்.
இப்போது இது கூட தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் சமையலுக்கு வந்து எல்லாமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் லேடிஸுக்கு வந்து நமக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராதுன்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது பிரச்சனைன்னு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே நம்மளை வந்து கல் உப்பு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாக்டர்கள் சொன்ன ஆலோசனையின்படி நான் வந்து இந்த கல் உப்பு தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். பொரியல் அந்த மாதிரி இதுக்கு தான் நான் தூள் உப்பு எடுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி வந்து கல் உப்பு நம்ம சேர்க்கும்போது நமக்கு உடம்புக்கும் ஆரோக்கியம் தரும். இது சமையலுடைய டேஸ்ட்டையும் இன்னும் அதிகமாக கூட்டி கொடுக்கும். இந்த மாதிரி வந்து கல் உப்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இது வந்து இந்த சிக்கன் வந்து அப்படியே அது வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இதிலேயே வந்து இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே வதங்கி அந்த தண்ணி வெளியில் வரும். அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது இதில் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள், நம்ம வந்து தண்ணி ஊற்றலை. இதில் இது வந்து சிக்கனில் ஆல்ரெடி இருந்த தண்ணி தான். நம்ம இந்த மாதிரி வதக்கும் போது வந்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கலவையை சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக தான் காரமெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து மிளகா பொடி வந்து கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் கூடுதல் போட்டுக்கலாம். இது கூட வந்து பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகாய் நம்ம சேர்க்கும்போது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஒரு சிலருக்கு குழந்தைங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க அப்படின்னே சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். அதனால் வந்து பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் வத்தல் கூட காஞ்ச மிளகாய் கூட ஒரு 2 கிள்ளி போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுறலாம். இது வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துகிட்டு இது கூட வந்து இன்னும் தேங்காய் பால் சேர்த்து நீங்கள் வந்து கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அப்படி இல்லை கட்டியாக தான் வேணும், கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னா இதை இப்படியே வச்சுட்டு திரும்ப வந்து மூடி வச்சுருங்க. இந்த மசாலா எல்லாம் இதில் வந்து சேர்ந்து நல்லா கலந்து பிடிச்சிடணும். அதுக்கப்புறமா இதை பார்க்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்து இதில் இந்த மசாலா நல்லா கலந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா. மட்டன் மசாலா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சாதத்துக்கும் இந்த மட்டன் மசாலா அந்த ஃப்ளேவர் இறங்கும் போது இந்த சிக்கன் கிரேவி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ஒரு டைம் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் குழந்தைங்களுக்கு இதுதான் செஞ்சு கொடுப்பீங்க. இது கூட வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ரசம் வச்சுட்டு நம்ம அந்த தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நம்ம வந்து இந்த சிக்கனை ரெடி பண்ணோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கும் அந்த சிக்கன் அந்த கிரேவிக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு தக்காளி சாதத்தில் வந்து ஊற்றி சாப்பிட்றதுனால இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அரை கப் தண்ணி ஊற்றியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்து சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் பால் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு வட்டம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.